வணக்கம் மக்களே, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆதியோகி ப்ரமோட்டரோட ஏர்போர்ட் மெகா சிட்டி சைட்க்கு தாங்க வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க நம்ம ஏர்போர்ட் மெகா சிட்டி ப்ராஜெக்டோட டீடைல்ஸ் எல்லாமே வந்து இந்த வீடியோல நீங்க பார்க்கலாம். நம்ம ஏர்போர்ட் மெகா சிட்டி பாத்தீங்க அப்படின்னா நூத்தி இருபது ஏக்கர்ல அறுபது ஏக்கர் பிளாட்ஸ் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதையே வந்து நாலு ஃபேஸா பிரிச்சிருக்காங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா அறுநூத்தி எண்பத்தி மூணு பிளாட்ஸ் இருக்குங்க. வாங்க இப்ப நம்ம சைட்டை சுத்தி பார்க்கலாம். வாங்க மக்களே, நம்ம ஆதியோகி ப்ரமோட்டர்ஸோட ஏர்போர்ட் மெகா சிட்டி சைட்டை பத்தி இங்க ஒர்க் பண்ற சார் கிட்டயே நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், என்னோட பேர் வந்து மகாலட்சுமி சார். பாக்குற மக்களுக்கு உங்களோட பேரும் நீங்க இந்த கம்பெனில எத்தனை வருஷமா ஒர்க் பண்றீங்க சொல்லிட்டு சொல்லுங்க சார்.
பேர் லக்ஷ்மணன். நான் ஏடியாக இருக்கேன். இந்த கம்பெனியில் ஒரு அஞ்சு வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறேன்.
யா சார், இங்க டோட்டலா வந்து எத்தனை ஏக்கர்ல சார் பிளாட்ஸ் போட்டிருக்கீங்க?
நூற்றி இருபது ஏக்கர் மேடம் இந்த ப்ராஜெக்ட். இப்போ அறுபது ஏக்கரில் பிளாட் போட்டு அறுபது ஏக்கர்
டோட்டலா இங்க எத்தனை பிளாட்ஸ் சார் இருக்கு?
அறுநூற்றி எண்பத்தி மூணு பிளாட்ஸ் இருக்குது.
ஓகே சார். சார் இந்த ப்ராஜெக்ட் வந்து டிடிசிபி அப்ரூவ்டா இல்ல சிஎம்டி அப்ரூவ்டா சார்?
இது டிடிசிபி அப்ரூவ்டு தாம்மா. இப்போ CMD லிமிட்டில் இருக்குது, with RERA approved including வாங்கியிருக்கோம்.
Okay sir. Okay sir. Okay sir. Okay sir, நம்ம பிளாட்ஸ்ல மினிமம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கு சார்? மேக்ஸிமம் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ இருக்கு சார்?
மினிமம் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ஸ்கொயர் ஃபீட் இருக்குமா. Maximum four thousand five hundred square ஃபீட்டில் இருக்குது.
Yeah
madam one minute, இங்கே கஸ்டமர் வந்திருக்காங்க. எங்களோட ஸ்டாஃப் வந்து உங்ககிட்ட கிளியராக explain பண்ணுவாங்க.
okay sir, thank you sir.
Thank you madam.
Thank you sir. வந்து அவங்க கஸ்டமர் வந்திருக்காங்க சொல்லிட்டு அவங்கள மீட் பண்ண போயிட்டாங்க. இப்போ வாங்க நம்ம சைட்டை ஃபுல் வியூல பார்க்கலாம். சார் சொன்ன ஸ்டாப் பண்ணிட்டாங்க. வாங்க அவங்கள்ட்ட ஃபர்தர் டீடைல்ஸ் எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், என்னோட பேர் வந்து மகாலட்சுமி மேம். பாக்குற மக்களுக்கு உங்களோட பேரும் இந்த கம்பெனில நீங்க என்னவா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு சொல்லுங்க மேம்.
வணக்கம்ப்பா. என்னுடைய பேர் ரேகா. நான் டூ இயர்ஸாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இங்கே ஜோனல் ஹெட்டாக இருக்கேன்.
Yeah okay ma'am. Ma'am இப்போ நம்ம சைட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ்லாம் இருக்கு மேம்?
நம்ம சைட்டில் பார்த்தீங்கன்னா இது டோட்டலாக ஒன் டுவெண்ட்டி ஏக்கராஸில் நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்ப்பா. அதில் வந்து அறுபது ஏக்கரா மட்டும் தான் இப்போ நம்ம லான்ச் பண்ணியிருக்கிறது.
Okay ma'am.
அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து என்னென்ன ஃபெசிலிட்டிஸ்னால் கம்யூனிட்டி ஹால் இருக்குது, ஸ்கூல் ப்ளே ஸ்கூல் இருக்குது, அதே மாதிரி சில்ட்ரன்ஸ் ஸ்கூல் இருக்குது, பார்க் வந்து ஏழு பார்க் போட்டிருக்கோம், பத்து கடைகள் இருக்குது.
Okay ma'am.
ரோடு பார்த்தீங்கன்னா அறுபது அடி ரோடு, ஐம்பது அடி ரோடு. என்ட்ரன்ஸே உங்களுக்கு அறுபது அடி ரோட்ல தான் நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். அதுக்கடுத்து நாற்பது அடி ரோடு, அதுக்கடுத்து முப்பது அடி ரோடு. உள்ள லாஸ்ட் பார்த்தீங்களா அது வந்து டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு நம்ம போட்டிருக்கோம்.
Okay ma'am.
அதே மாதிரி ஸ்ட்ரீட்ஸில் வந்து உங்களுக்கு லைன் போட்டிருக்கோம். ஸ்ட்ரீட்ஸ் லைட்ஸ் உங்களுக்கு இருக்குது. இது வந்து நம்ம இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது இது களத்தூர் வந்து ஏரியாவில் வருது இந்த என்ட்ரன்ஸு. நம்ம இன்னும் எக்ஸ்டெண்ட் பண்ணி அறுபது ஏக்கரா பண்ணும்போது அந்த சைடு அவ்வளூர்னு சொல்லிட்டு ஒரு ஊர் இருக்குது.
Okay ma'am.
அந்த ஊர் பக்கமும் வந்து உங்களுக்கு ஒரு என்ட்ரன்ஸ் வரும். ஸோ இந்த சைட்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பக்கமுமே என்ட்ரன்ஸ் வருது. இது நீங்கள் டோட்டலாக ஃபுல்லாக வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து உள்ளவே வந்து எல்லா ஃபெசிலிட்டியுமே இருக்கிற அளவுக்கு தான் பிளான் பண்ணி நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
Okay ma'am.
கமர்ஷியலும் இருக்குது, ரெசிடென்சிலையும் உங்களுக்கு இருக்குது.
Yeah ma'am, நம்ம சைட் நியர்பைல என்னென்னலாம் இருக்கு ma'am? For example schools, colleges, bus stops எதெல்லாம் இருக்கு மேம்?
நம்ம சைட் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல்ஸ் இருக்குப்பா மெயினாக உங்களுக்கு. அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஸ்கூல்ஸும் இருக்குது. பக்கத்தில் இன்ஜினியரிங் காலேஜஸ் இருக்குது. வரசக்தி ஈஸ்வரன் சொல்லிட்டு ரெண்டு ரெண்டாயிரம் வருஷம் பழமையான கோயில் இருக்குது நம்ம சைட்டுக்கு பக்கத்துலேயே.
Okay ma'am.
சென்னை டு பெங்களூர் நேஷ்னல் ஹைவேஸ்லேருந்து டூ கிலோமீட்டர்ஸில் தான் இந்த சைட்டே இருக்குது.
Okay ma'am.
இந்த சைட்டு தான் களத்தூர் அந்த வில்லேஜோட என்ட்ரன்ஸே. இதை தாண்டி நீங்கள் உள்ளே போனீங்கன்னா தான் உங்களுக்கு எல்லாமே இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கனரா பேங்க் பக்கத்துலேயே இருக்குது இந்த சைட்லேருந்து.
Okay ma'am.
Bus stop வந்து இங்கேருந்து ஓச்சேரி பஸ் ஸ்டாப்பா ஒரு ஃபைவ் மினிட்ஸில் நம்ம இங்கேருந்து அங்கே போயிடலாம். அதே மாதிரி உங்களுக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸ் வந்து இங்கேருந்து காவேரி பக்கத்தில் தான் வருது. இங்கே சுற்றி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் ஸ்பாட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கத்துலேயே வந்து சிப்காட் இருக்குது. ராணிப்பேட்டை மாவட்டத்தில் பெல் கம்பெனிலேருந்து எல்லா கம்பெனியுமே அங்கே இருக்குது.
Okay ma'am.
சிப்காட் அங்கே இருக்குது மெயினாக. அது இல்லாமல் இங்கே வந்து நமக்கு என்ன டெவலப்மெண்ட் மெயினாக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இங்கே பக்கத்தில் பணப்பாக்கம்ங்கிற ஏரியா இருக்குப்பா.
Okay
இங்கேருந்து கரெக்டாக எயிட் கிலோமீட்டர்ஸில் இருக்குது. அங்கே வந்து இப்போது சமீபத்தில் வந்து டாடா மோட்டார்ஸ் நிறுவனம் இருக்கு இல்லையா, அவங்களுடைய ஜாக்வா காரு காரோட உதிரி பாகங்கள் தயாரிக்கின்ற நிறுவனம் வந்து இங்கே லான்ச் பண்ணியிருக்காங்க.
okay ma'am.
அதோட அடிக்கல் எல்லாம் நாட்டி முடிச்சிட்டாங்க. அந்த கம்பெனி தான் இந்த ஏரியாவுக்கான முக்கியமான டெவலப்மெண்ட். ஏன்னா அந்த ஒரு கம்பெனி வந்ததுனால பக்கத்துலேயே இப்போ லெதர் கம்பெனி ஒன்று லான்ச் பண்ணியிருக்காங்க.
வாங்க மக்களே, இப்போ வந்து நம்ம சைட்டோட ஃபைனலா ரேட் பத்தி பார்க்கலாம். மேம், இவ்வளோ அம்யூனிட்டிஸ் இருக்கு அப்படி சொல்றீங்க, அப்ப சைட்டோட ரேட்டும் வந்து அதிகமாக தானே மேம் இருக்கும்?
இப்படியெல்லாம் இல்லைப்பா. நம்ம சைட்டோட ரேட் பார்த்தீங்கன்னா six ninety per square feet தான் நம்ம மினிமமே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா செவன் நைன்ட்டி வரைக்கும் தான் நம்ம வந்து எல்லாருக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே மேம், இப்போ ரேட் வந்து சொன்னீங்க சிக்ஸ் நைன்ட்டிலேருந்து செவன் செவன் நைன்ட்டி வரைக்கும் அப்படின்னு சொன்னீங்க மேம். அது எப்படி மேம் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து மாறுமா மேம்?
ஆமாப்பா.
யா இவ்வளோ கம்மி ப்ரைஸ்ல இவ்வளோ அம்யூனிட்டிஸோட வந்து எங்க பிளாட்ஸ் வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபார் சைட் விசிட்க்கு உடனே ஸ்க்ரீன்ல தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம சைட்டை சுத்தி பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சைட்டோட ஃபுல் வியூவே நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சைட்டில் பாதிக்கு மேலே சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. ஃபியூ பிளாட்ஸ் ஒன்லி அவைலபிள். உங்களோட பிளாட்டை புக் பண்ணுறதுக்கு ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. Thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இது போன்ற வீடியோஸ்க்கு நம்மளோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.